காலீ என்பவள் காளியான வரலாறு. காலத்தையும் மரணத்தையும் இவரின் அருளால் வெல்ல முடியும். இந்த பெயரை கேட்டவுடனே அனைவருக்கும் ஒருவித அச்சம் உண்டாகியிருக்கும். காளன் என்னும் சிவபெருமானின் துணைவி என்பதால் காளி என்றழைக்கப்பட்டாள். காளி என்ற பெயர் வடமொழியின் காலா என்ற சொல்லிலிருந்து உருவானது. உண்மையில் காலி என்பதே சரியான உச்சரிப்பு ஆகும். காலி என்பதன் பொருள் காலத்தை வென்றவள் என்பதாகும். மற்றொரு பொருள் கரிய நிறம் கொண்டவள் என்பதாகும். நாமும் காளி என்றே அழைப்போம். காளி காலத்திற்கும் கால மாறுதல்களுக்கும் அதிபதி ஆவாள். ஏவல், பில்லி சூனியம், செய்வினை இவற்றிற்கும் காரணம் இவளே. இவற்றை போக்குவதும் இவளே. காளி நேர்மையின் வடிவம். நாம் நேர்மையாக இருந்தால் காளியை வைத்து யாரும் எவ்வித துன்பங்களையும் நமக்கு செய்ய இயலாது. மாறாக யார் துன்பம் செய்ய நினைத்தார்களோ அவர்களை அழிவது நிச்சயம். காளி ஞானத்தின் வடிவம். அறியாமை இருளை போக்குபவள். தன்னை அண்டியவர்களின் பயத்தினை போக்குபவள். எவ்வித துன்பங்களிலிருந்தும் தம் பக்தர்களை காப்பவள். கருணையின் வடிவம் காளி. அன்னையின் வடிவம். தீமைகளை அழிப்பவள், வெற்றிகளை அளிப்பவள். காலம் மற்றும் மரணம் இவற்றிற்கு காரணமான தெய்வம் ஆவாள். இவளின் அருள் இருந்தால் காலத்தையும் மரணத்தையும் வெல்ல முடியும். காளி ஞானத்தின் வடிவம். ஞானத்தையும் செல்வத்தையும் அளிப்பவள். கல்வியையும் அளிப்பவள். துணிவை தருபவள். பயத்தை போக்குபவள். நோயிலிருந்து விடுவிப்பவள். நோய்களை போக்குபவள். மரணமில்லா பெருவாழ்வு தருபவள். மனிதர்கள் மட்டுமல்லாமல் தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் அருள்பாலித்தவள் இவளே. சிவபெருமானின் உயரிய வடிவமான சரபேஸ்வரருக்கும் சக்தி அளித்தவள் இவளே. இவளை வழிபடுவதில் பல முறைகள் உண்டு. மனதில் நினைத்தாலே போதும் ஓடோடி வந்து காப்பவள் இந்த காளி. காளியின் அருள் பெற்றவர்கள் இதற்கு சாட்சி. கொல்கத்தா தட்சிணேஸ்வரத்தில் காளியை வழிபட்டு அவளின் அருள் பெற்ற பகவான் ராமகிருஷ்ண பரமஹம்சரே மிக சிறந்த உதாரணம். மகாகவி காளிதாஸ், தெனாலிராமன் போன்றவரும் இதில் அடக்கம். காளியின் பல வடிவங்கள் உண்டு. அவை ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பலனை தரவல்லன. இலங்கை வேந்தன் ராவணனின் மகன் மேகநாதன் என்று அழைக்கப்பட்ட இந்திரஜித் காளியை நோக்கி தவமும் வேள்வியும் நடத்தி இந்திரனையும் வெல்லும் ஆற்றல் பெற்றான். அவன் ராமலட்சுமணர்களை அழிக்க செய்த நிகும்பலை யாகம் அனுமனால் பாதியிலேயே அழிக்கப்பட்டது. அதனால்தான் அவன் அழிய நேரிட்டது என்பதும் கவனிக்கத்தக்கது. நிகும்பலை என்பவள் இலங்கையில் உள்ள காளியின் பெயராகும். வீட்டில் தினமும் விளக்கேற்றி இருபத்தி ஏழு முறை கீழ்கண்ட மந்திரத்தை நமது பூஜை அறையில் ஜபித்து இத்தகைய காளியை வழிபட்டு வாழ்வில் அனைத்து வளங்களும் பெறுவோம். ஓம் கிரீம் மகா காளியை நமக.